ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ யாரும் வந்து லைக் பண்ண மாட்டீங்க. ஸோ லைக் பண்ணி நிறைய பேருக்கு வந்து இந்த சேனல் வந்து கொஞ்சம் கொண்டு போவாங்க. ப்ரொமோஷன் வந்து ஈஸியாக இருக்கும், லைக்கும் நிறையா வரும், ப்ளஸ் வியூஸும் அதிகமாக வரும், நிறையா பேர் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால் லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூணு டாபிக்கு, ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி வந்து வெளியே உள்ளே வந்திருக்காரு, அதை பற்றி பேச போகிறோம். விக்ரம் அவர்களுடைய எமோஷனலான ஸ்டோரி ஒன்று ப்ரொமோ வந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Kamurudin மற்றும் பார்வதி அவங்களுடைய பிரிவு நம்ம ரெண்டாவது ப்ரொமோவில் பார்த்தோம். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது இப்போ நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ முதல் டாபிக் வைல்டு கார்டா என்ட்ரியாக வந்திருக்கக்கூடிய அமித் பார்கவ் அவர்கள். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சும்மா முழிச்சுன்னு வந்திருக்காரு, மீசெல்லாம் எடுத்துட்டு. ஸோ அவர் வந்து இந்த டைமென்ஷன் ஆஃப் the game அப்படிங்கிறத மாற்ற போகிறேன், நான் உள்ளே போய் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இந்த கேம் வந்து எல்லாரும் ஒரு மாதிரி ரொம்ப சேஃபாக ஆடிட்டு இருக்காங்க, சும்மா அடித்து ஆடுற மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் ஆட போகிறேன். ஏன்னா அது உண்மை தானே, உள்ளே வந்து எல்லாருமே இன்னும் வந்து நிறைய பேர் வெளியே வரல. ஸோ அதை வந்து உடச்சி நான் வந்து ஒரு கேம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொன்னது வரைக்கும் ஓகே, பட் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்ய மாட்டானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், நான் வர்றவங்க எல்லாம் வந்து சும்மா முறுக்கிட்டே இருக்காங்க தவிர எதுவுமே வந்து சொல்கிறத செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. திவ்யா கணேஷா தான் சொன்னாங்க, நான் என்ன நான் என்ன மாதிரி இருக்க போகிறேன் அப்படின்ட்டு. இவர் என்னன்னா முகத்திரையை கிழிக்க போகிறேன்னாரு நம்ம பிரஜன், எல்லாத்தோடைய ஃபேஸ் மாஸ்க் அவுக்க போகிறேன்ட்டு இருந்தார். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது பார்த்துருவோமா இருங்க.
ஹாய், நான் உங்களோட அமித் பார்கவ், பிக் பாஸ் சீசன் நைனோட வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்.
ஓகே, நைன்ல ஓ
உள்ள இருக்கிறவங்க அவங்களோட கேமை விளையாடாம
உள்ள இருக்கிறவங்க அவங்களுடைய கேம் விளையாடாம
நான் என் கேமை விளையாடுறேன்னு சொல்லி ஆளாளுக்கு
கேவலமா ஒரு கேம் ஆடுறாங்க, அதாவது கேம் சரியா ஆடுறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கன்ஃபியூஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ கேம்
இப்ப கேம் ரிவர்ஸ் ஆக போகுது.
ரிவர்ஸ் ஆகும்.
இவர் போனே ரிவர்ஸ் பண்ண போறாரு. அதான் மாத்திரோட டைமென்ஷனை மாத்த போறாங்களாம்.
வெளியில இருந்து எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு நான் வீட்டுக்குள்ள போக போறேன்.
வெளியே இருந்து நான் பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு சொரிஞ்சு வீட்டுக்குள்ள போறேன், பின்ன போறேன், ஏன் கேம் பாடுறியா நீ?
என் கேம நான் ஆரம்பிக்க போறேன்.
ஐயோ ஆரம்பிக்க போறாராம். எப்படி ஆரம்பிப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கத்தானே போறோம் இந்த அமித் பார்கவருடைய ஆட்டத்தை. ஆனா ஏழை வந்திருக்காப்புல, ஏஆர்எம் கான்செப்ட்ல அமித் பார்கவ் உள்ள வரதுக்கான சான்ஸ் இருக்கு. எப்படி ஆடுறான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து விக்ரமுடைய எமோஷனல் ஸ்டோரி. அதாவது விக்ரம் பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அவரை பார்த்துட்டு நீ கண்டிப்பாக ஜெயிக்கணும், நான் தோத்துட்டேன் அப்படின்னு பாறான். அதுவே அவருக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டு, அது எப்படி நீங்கள் நான் தோத்தாலும் பரவாயில்ல நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவங்க அப்பா பேர் ஏதோ சொன்னார், விக்ரம் ஏதோ ஒரு பின்னாடி ஒரு பேர் சொல்லிட்டு அவர் வந்து ஜெயிக்க வைக்கணுன்றதுக்காக நான் வந்து சொன்னேன், நீ எப்பயுமே தோக்க மாட்டேப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலான ஒரு ப்ரோமோ. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து போடலாம். ஏன்னா இப்போ தான் அரோரா லைவ்ல பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு நான் அதுக்கடுத்து அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டுருவோம். ஓகே, ஸோ இப்போ லைவ்ல நடந்து கவர் பண்ணிட்டோம். ஓகேவா? வைல்டு கார்டு லைவ்ல நடந்த அந்த விக்ரமுடைய ப்ரொமோ, அது நடக்க போகிற ப்ரொமோ. மற்றபடி லைவ்ல என்ன நடந்துச்சு அதானே மேட்ரு. ம் அதை சொல்லுங்க. என்னத்தை சொல்ல, இந்த பார்வதி கமருதீன் பண்ணுற அட்டூழியங்கள். அதுவும் பார்வதி இப்போ வந்து உஷாராயிட்டாங்க. இந்த ப்ரொமோ டூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திவாகர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பேசுவாங்க, அந்த மாதிரி எனக்கு வந்து இவன் மேலே அன்வான்டாக டச் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தோணுதுலாம் சொன்னாங்கல்ல. அது என்ன ரீசன் அப்படின்னா, அவன் வந்து போய் உட்கார்றப்பெல்லாம் கொஞ்சம் டச் பண்ணுறான் போல தெரியுது. ஓப்பனாகவே பிக் பாஸ் உடைய விதிமீறல் வந்து இருக்குது. அதில் எழுதி எதையும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எழுதி காட்டக்கூடாது தான். அதாவது இப்போ நீ நாமினேட் பண்ண யாரை நாமினேட் பண்ண போகிற, ஹெச்ஏஆர்ஐ ஹரின்னு ஒருத்தவங்க ஹரின்னு எழுதிடுவேன், பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எழுதி கூட காட்டக்கூடாதுன்னு சொல்லி ரூலு. இவர் என்ன பண்ணுறாரு, அப்படி எழுதி காட்டினா கூட சரி கேமுக்கு ஏதோ பண்ணுறாங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். இவன் என்ன எழுதுறான்னா ஹெச்ஓஆர்என்னு எழுதுறான், ஹார்ன் அப்படின்ட்டு. ஹார்ன் என்னது? ஆட்டோவில் வந்து ஹார்ன் எதுக்கு இருக்கும்? பேம் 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 அப்படி அமுக்குற மாதிரி இருக்குமா? ஸோ அதை வந்து கேட்குறான் ஹார்ன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது? அப்போ பார்வதி உஷாராயிட்டா, சரி நம்மளை வந்து ஒரு ஹார்னை அடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து விலகிறேன் அப்படின்றதுக்காக கம்யூனிருந்து அப்பொழுது அங்கே ஓடினவ தான். அதுக்கடுத்து ஒரு ஒரு மணி நேரம் நான் பார்க்குறேன், எங்கேயுமே ஓடலை, அதாவது பக்கமே போகல, திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டா. சரியா, பார்வதி பொறுத்த வரைக்கும். அப்புறம் இங்கே ஒரு டாஸ்க் ஒரு லைவ் நடந்துச்சு. கெமி வந்து பேயா எழுந்துச்சு எல்லாம் வந்து பயன்படுத்துறது. அப்போ வந்து எல்லா திவாகர் நட்டி பறக்கன்னு எந்திரிக்கிறது எல்லாம் வந்து இந்த சபரி தான் செம காமெடி. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி பேய பேய சொன்ன பேயை ஓடிடுச்சு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் காணா போல பாட்டு பாடுறாரு, எஃப்ஜே வந்து பீட் பாக்ஸ் பண்ணுறான் பேய் வரும்போது, அந்த மாதிரி சின்ன கான்செப்ட் பண்ணாங்க. அடுத்து தான் நம்ம முக்கியமான கான்செப்ட்னா கமுருதீனுடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ், அது ஒன்று போச்சு, அவ்வளோதான். அதுக்கடுத்து இப்போ கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்போ இது இருக்கட்டுங்க, பட் இந்த போர்ஷன் வந்த பிறகு தானே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவாய்ட் பண்ணுறா. அப்போது எவ்வளோ தைரியமாக ஒரு ஷோவில் உட்காந்து கமருதீன் வந்து கேட்டது அப்படிங்கிறது எப்படி நம்ம நியாயப்படுத்த முடியும்? தப்பு தானே. ஸோ பார்வதி அதுக்கு கொடுத்து பேசினாங்க முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். பட் இதில் வந்து அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, இவன் வந்து நம்மளை ஊறுகாய் தான் அப்படி யூஸ் பண்ண வந்துட்டான்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் போகாமல் இருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பார்வதியுடைய விலகுறது அப்படிங்கிறது ஓகே தான். பட் இந்த செயல்பாடு பிக் பாஸ் வீட்டில் கண்டனத்திற்குரியது. கமருதீன், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.